ஜெர்மனியில் புகலிடம் கோருவோருக்கு சிக்கல், கடுமையாகும் கட்டுப்பாடுகள். ஜெர்மனியில் புகலிடம் கோரும் வெளிநாட்டவர்களுக்கு சமூக உதவி பணம் வழங்கப்படாது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விரைவில் சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. அண்மை காலமாக பல நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகள் ஜெர்மனியில் புகலிடம் கோருகின்றனர். இதன் காரணமாக அரசாங்கம் பல்வேறு நிதி நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளது. இந்த நிலையில் அகதிகளுக்கு சமூக உதவி பணம் வழங்கப்படக்கூடாது பல தரப்பட்ட அரசியல் தலைவர்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதுகுறித்து சமகால அரசாங்கம் பரிசீலனை செய்துள்ளதுடன் கொடுப்பனவை வழங்காதிருக்க முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டுக்கு எதிர்க்கட்சிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளன. வெளிநாடுகளுக்கு வழங்கிய உறுதிமொழிகளுக்கு அமைய பல நாடுகளைச் சேர்ந்த அகதிகளை நாட்டுக்குள் உள்வாங்குகின்றன. இந்த நிலையில் ஜெர்மனியின் அகதி கொள்கைகளில் பாரிய மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும் என பிரதான எதிர்க்கட்சியான கிறிஸ்தவ ஜனநாயக கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. அதேவேளை எதிர்வரும் காலங்களில் ஜெர்மனியில் எல்லை நாடுகளிலிருந்து ஜெர்மனிக்குள் வரும் அகதிகளை உடனடியாக எல்லையிலிருந்து திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் எல்லை பாதுகாப்புகளை பலப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன.